முடிச்சுட்டான் போக நண்பர்களே, முடிச்சுட்டாப்ல. எனக்கு தெரிஞ்சு இவருக்கு தான் ப்ரோ டைட்டு, வேற யார் கைக்கும் போகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வாரம் வாரம் அந்த வீட்டுக்குள்ள வேற யாராவது வித்தியாசமா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு பெர்ஃபார்ம் பண்ணி ஓட்டுகள் எடுக்க பார்ப்பாங்க, இல்ல வீட்டுக்குள்ள கொஞ்சம் பேர் எடுப்பாங்க, மக்கள் மத்தியில கொஞ்சம் சப்போர்ட் எடுப்பாங்கன்னு பார்த்தா வாய்ப்புகளே இல்லை. வாரம் வாரம் எவனா ஒருத்தன் லைட்டா அப்படி வேலை வாரான், அப்படியே பொத்துன்னு கீழ விழுந்துடுறான், அப்புறம் மேல வாரான், அப்புறம் பொத்துன்னு கீழ விழுந்துறான். இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அந்த வகையில முத்துக்கான கிராஃப் போன வாரம் வந்து டவுனா இருக்கு டவுனா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இந்த வாரம் அவன் கிடைச்ச எல்லா கேப்லுமே தனக்கான கிராஃபை வந்து தூக்கி நிறுத்திடணும்னு சொல்லி பயங்கரமா போட்டி போட்டு பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த மாதிரி பயங்கரமா கிளிக் ஆயிட்டுன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த வாரம் கிடைச்ச எல்லா இடத்துலயுமே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாம உண்மையை சொல்லி ஆகணும், இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அவன் எங்கேயுமே நெகட்டிவ் எடுத்து நான் பார்க்கல. எந்த ஒரு இடத்துல பெருசா நெகட்டிவ் இல்ல, பயங்கரமான பாசிட்டிவ் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்ககிட்ட சின்ன ஒரு திறமை பாக்குறேன் ப்ரோ. என்ன பண்றான் தெரியுமா, வீட்டுக்கு ஒரு மீட்டிங் நடக்கா, அந்த மீட்டிங்ல அந்த மீட்டிங் தேவையான கருத்தை கரெக்டா யோசிச்சு கரெக்டான நேரத்துல போட்டு கரெக்டா அந்த இடத்த முடிச்சு விட்டுறான். ஓகேவா, அது ஒண்ணு ட்ரெண்ட் ஆயிரும். அது மட்டும் இல்லாம ஒரு டாஸ்க் இருந்தா கூட அந்த டாஸ்க்கை முடிஞ்ச அளவுக்கு எப்படி பெஸ்ட் கொடுத்து ஆட முடியும், அது மட்டும் இல்லாம அந்த டாஸ்க்ல நெகட்டிவ் வாங்காம எந்த அளவுக்கு தெளிவா ஆட முடியும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கான். ஏன்னா இவ்வளவு சீசன் பார்த்த இவன் இந்த பொம்மை டாஸ்க்கே இவன் நினைச்சிருந்தா அக்ரெசிவ் ஆடி இருக்கலாம். ஆனா ஆடல. என்ன சொன்னா அப்பவே இந்த டாஸ்க் நமக்கு டைட்டில் வாங்கி கொடுக்க போறது இல்ல, அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்க்ல வின் பண்ணணும் நீங்க டைட்டிலுக்கு போய் நிக்க போறதும் இல்ல, அதனால இந்த டாஸ்க் எப்படி ஆடணுமோ அப்படிதான் ஆடணும்னு சொல்லி ரொம்ப பொறுமையாடி அந்த டாஸ்க்கை தோத்துட்டு சும்மா நாச்சுக்கு வெளியே வந்து உட்கார்ந்திருந்தான். அதே மாதிரி இப்ப இந்த டெவில் டாஸ்க் எடுத்துக்கோங்க, ஏஞ்சல் வர்சஸ் டீமன்ல. சோ இந்த டாஸ்க்ல கூட ரொம்ப எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணல, ரொம்ப நீட்டா அவனால முடிஞ்சது யாரையும் பிசிக்கலி அவன் காயப்படுத்தாம மென்டலி வேணா ட்ரிகர் பண்ணலாம்னு சொல்லிட்டு உட்கார்ந்து ட்ரிகர் பண்ணி மென்டலி ட்ரிகர் பண்ணி ரொம்ப நீட்டா அந்த கேம் ஆடிட்டு இருந்தான். ஓகேவா, ஏஞ்சல் இருக்கும்போது கூட பாருங்க ரொம்ப சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்திருந்தான். சோ எந்த கேமை எப்படி ஆடணும், மக்கள் கிட்ட நெகட்டிவ் வாங்காம எப்படி போலாம்னு சொல்லி ரொம்ப பக்காவா தெரிஞ்சு வச்சிருக்கான். அந்த வகையில இவனுக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது வாரம் வாரம் ஏறிக்கிட்டே போகுது. அது மட்டும் இல்லாம அபிஷியல சொல்லி ஆகணும், அபிஷியலா பயங்கரமான ஓட்டுகளை செட் பண்ணி வச்சிருக்கானா. எனக்கு தெரிஞ்சது கீழே இருக்க யாருமே ஓட்டுகள் பக்கத்துல கூட போக முடியாது, அந்த அளவுக்கு ஓட்டுகளை செட் பண்ணி வச்சிருக்கான். இன்னும் ரெண்டு மூணு வாரங்கள் மட்டும்தான் இருக்கு. அந்த ரெண்டு மூணு வாரங்கள்ல யார் என்னென்ன பண்ண போறாங்களோ அதை வச்சுதான் அவங்களுக்கான ஓட்டுகள் தீர்மானிக்கப்பட்டு எந்தெந்த பொசிஷன் வர போறாங்க அப்படின்னு தெரியும். பட் என்னால ஒரு விஷயம் உறுதியா சொல்ல முடியும், இதே மாதிரி அவன் கேமை நகர்த்தி கொண்டு போனா போதும், புதுசா எதுவும் பண்ண வேண்டாம், ஹையா எதுவும் பண்ண வேணாம், அடிச்சு ஆடணும் எதுவுமே வேணாம். முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு நபர் இந்த மாதிரி கொண்டு போனாலே அவனுக்கான ஓட்டுகள் அப்படி ஸ்டெபிளா இருந்து அவன் டைட்டில் அடிச்சிரும் அப்படிங்கறத உண்மை. ஸோ அன்அபிஷியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அன்அபிஷியல இரண்டு லட்சம் ஓட்டுகளை தொட்டான். அப்படியே இரண்டு லட்சம் ஓட்டுகளை தொட்டிருக்கான். நான் இந்த வாரம் ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன், நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சு யார் யார் நாமினேஷன்ல வந்திருக்காங்க அப்படிங்கும் போது நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் கண்டிப்பா இரண்டு லட்சத்தை தொட்டுரும். எப்படி இரண்டு லட்சம் ஓட்டுகள் கண்டிப்பா தொட்டுரும், வேணா வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி இரண்டு லட்சம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்புல, யாராலையும் பக்கத்துல கூட போக முடியல. ஏன்னு சொல்லுங்க, அன்அபிஷியல்லையே நல்ல ஓட்டுகள் வாங்குற ஆட்கள் இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்காங்க. சௌந்தர்யாவுக்கு நல்ல ஓட்டுகள் வரும், ஜாக்லினுக்கு வரும், ராணுவுக்கு வரும். இந்த மூணு பேருக்கு மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுல கொஞ்சம் ஓட்டுகள் வர நபருக்கு. ஓகேவா, இல்ல ஜாக்லின் வீட்டுக்குள்ள ஏதோ ஒன்று பண்றாங்க, கன்னிங்கமோ இல்ல யாராவது களைச்சு விடுற கேமோ ஏதோ ஒன்று ஆடுறாங்க. சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஓட்டுகள் வந்துட்டு தான் இருக்கு. புதுசா ராணுவ இந்த கூட்டத்துல சேர்ந்திருக்காப்புல, ஓட்டுகள் வாங்கிட்டு இருக்காப்ல. எப்படி வாங்குறாப்ல ஏது வாங்குறாப்ல நமக்கு தெரியல, ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்காப்ல, அள்ளி அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி அள்ளி போட்டு எடுத்துட்டு இருக்காப்ல. சோ எனக்கு தெரிஞ்ச இந்த வீட்டுக்குள்ள ஹை ஓட் செட் பண்றது இந்த நாலு பேர் மட்டும் தான். முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின் அண்ட் ராணோ மட்டும் தான். இந்த நாலு பேருமே இந்த எவிக்ஷன்ல இருக்காங்க. இந்த நாலு பேர் இருந்துமே இந்த நாலு பேரும் யாரும் அவன் பக்கத்துல கூட போல. அவன் ரெண்டு லட்சம் ஓட்டுகளா, இரண்டாவது இடத்துல இருக்க சௌந்தர்யா பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சம் ஓட்டுகள். புரிஞ்சா? பாதிக்கு பாதி டிஃபரெண்ட் இருக்கான். சோ சௌந்தர்யாவால அந்த இடத்துக்கு போக முடியுமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல, வாய்ப்புகளே இல்ல. ஏன்னா அன்அபிஷியலா இப்படி செட் பண்ணிருக்காங்கன்னா அபிஷியலா பிச்சுக்கிட்டு போது. அதான் சொன்னல, ஃபர்ஸ்டே சொன்னல, அபிஷியல் அவன் எடுத்திருக்க ஓட்டுகள் பக்கத்துல யாராலும் போறதுக்கு போக முடியல, அந்த அளவுக்கு ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்கான். சோ எனக்கு தெரிஞ்சு கப்பு ஒண்ணு தான் ப்ரோ. சோ இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்காங்க. மூணாவது இடத்துல ஜாக்லின் ஒரு எழுபதாயிரம் ஓட்டுகள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணாங்களான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு இல்ல. பெர்ஃபார்ம் பண்ணாங்க, சும்மா நாடகத்தை போட்டு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போச்சு, பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் அள்ளி தட்டிட்டு இருக்காங்க. பட் இன்னைக்கு காலையில இருந்து ஒரு விஷயம் என்னால நோட் பண்ண முடிஞ்சுச்சு, சௌந்தர்யாவை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்காங்க. ஓகேவா? என்னால அது நிறைய இடங்களை நோட் பண்ண முடிஞ்சுச்சு. சௌந்தர்யா வந்து அந்த கோவா கேங் பக்கத்துலயும் பெருசா போல, முக்கியமா ஜாக்லின் பக்கத்துலயும் பெருசா போகவே இல்லை. எல்லார்கிட்டையும் ஜாலியா பேசிக்கிட்டு எல்லாருக்கான பிரச்சனை போய் பேசிக்கிட்டு, ஜாக்லின் இங்க உட்கார்ந்துருந்தா சௌந்தர்யா அங்க உட்கார்ந்துருக்காங்க, ஜாக்லின் இங்க வந்து உட்கார்ந்துட்டா சௌந்தர்யா இங்க வந்து உட்கார்ந்துடுறாங்க. அந்த மாதிரி அவ பக்கத்துல நான் போக மாட்டேன்டா, எனக்கு அவ வேணாண்டா, ஒரு மாதிரி ஃபேக்கான கேம் ஆடுறா, என்ன யூஸ் பண்ணி கேம் ஆடுறா நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை கண்டுபிடிச்சு ரொம்ப தெளிவா கேம் ஆடிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு தப்பிச்சிருவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ ஜாக்லின் மூணாவது இடத்துல இருக்காங்க. நாலாவது இடத்துல ராணோ. சொன்னா இந்த நாலு பேர் மட்டும் தான் டாப் ஓட்டுகள் எடுக்கிறது. அந்த நாலு பேர் எவிக்ஷன்ல இருக்காங்க. இவர் ஒரு அறுபத்தி நாலாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. இந்த இடத்துல ராணோ பத்தி ஒண்ணு சொல்லி ஆகணும். நேத்து நைட்ல இருந்து ராணோ பேசுறது எனக்கு என்னமோ கரெக்டா இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா நேத்து நைட்ல இருந்து ராணோ வந்து ரெண்டு மூணு விஷயத்துக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கான். அந்த விஷயங்கள் எல்லாமே கரெக்டா இருக்கு. முக்கியமா அந்த மஞ்சரி மேட்டில் அவன் குரல் கொடுத்தது எல்லாமே பக்கா ரொம்ப தெளிவா கொடுத்திருக்கான். இன்னைக்கு சௌந்தர்யா கூட சண்டை போட்டதுமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தெளிவா சண்டை போட்டிருக்கான். சோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு டாப் ஃபைவ் வந்துருவான்னு எனக்கு தோணுது. ஏன்னா இதை விட எவிக்ஷன்ல இல்லாத ஆட்கள் யார் தெரியுமா? அன்சிதா, அப்புறம் விஷாலு, அருண், இந்த மூணு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு ஓட்டுகள் இருக்க ஆட்கள். ஓகேவா? இந்த ஆட்கள் புதுசா உள்ள வந்து ஓட்டுகளை மாத்த போறதுல இவனை எப்போ போல ஒரு டம்மியா முப்பதாயிரம் ஓட்டுகள் நாற்பதாயிரம் ஓட்டுகள் அந்த ஓட்டுகளை மட்டும் தான் எடுப்பானோ, அதை தாண்டி வராது. மக்கள் சப்போர்ட்லாம் இவங்களுக்கு இல்ல. ஸோ அந்த வகையில இந்த நாலு பேர் கண்டிப்பா டாப் ஃபைவ்ல இருப்பான்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அஞ்சாவது இடத்துல பவித்ரா, ஜனனி இவங்களுமே ஃபிஃப்த் பிளேஸ்க்குள்ள வந்துட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு டாஸ்க் அவங்களுக்கு நல்லா கை கொடுத்துட்டு இந்த ஏஞ்சலா இருந்து ரொம்ப கோவப்படாம யார் என்ன கொடுமைப்படுத்தினாலுமே ரொம்ப அம்புல ரொம்ப ஸ்டெபிளா ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அதை வச்சு மக்கள் பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அஞ்சாவது இடத்துல பாத்தீங்கன்னா பவித்ரா இருக்காங்க, ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. ஆறாவது இடத்துல மஞ்சரி. ஓகேவா? எப்படி ஆறாவது இடத்துல மஞ்சரி ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்துக்கு அப்புறம் மஞ்சரிக்கான ஓட்டுகள் ஏறும். ஏன்னா வீட்டுக்குள்ள மஞ்சரியை பார்த்து நிறைய பேருக்கு பயம் வர ஆரம்பிச்சு. என்னன்னா ஏதோ ஒண்ணு பண்ணிடுறாங்கப்பா, டாஸ்க்னு வந்தாலும் வச்சு செய்யறாங்க. நார்மலா இருந்தா கூட கேப்டன் பதவியை எப்படி புடுங்கலாம், வீட்டுக்குள்ள எங்க சண்டை போடலாம் அப்படி சொல்லி ஒரு மாதிரி சுத்திக்கிட்டே இருக்காங்க. சோ மஞ்சரி கிட்ட பார்த்து தான் இருக்கணும்னு சொல்லி மஞ்சரி விட்டு தள்ளி போய் மஞ்சரி மொத்தமா சேர்ந்து அட்டாக் பண்ண ட்ரை பண்றாங்க. திரும்ப சொல்றேன், இந்த வீட்டுக்குள்ள நீங்க ஒரு நபரை மட்டும் டார்கெட் பண்ணி மொத்தமா சேர்ந்து அட்டாக் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தான் பாதிப்பு. அதை சொல்லிட்டேன், புரிஞ்சுக்கணும். சோ ஆறாவது இடத்துல மஞ்சரி இருக்காங்க. ஏழாவது இடத்துல சத்யா ஒரு நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டுகள். எப்படி நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டுகள் எடுத்து ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்காப்ல. இவரை பத்தி பெருசா எதுவும் பேசணும்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ பண்ணிருக்காப்ல, ஏதோ டாஸ்க்ல அங்கங்க சின்ன சின்னதா பண்ணிருக்காப்ல, குறை சொல்ல முடியாத அளவுக்கு இந்த வாரம் பண்ணிட்டாப்ல. சோ எட்டாவது இடத்துல எங்க அண்ணன் ரஞ்சித் இருக்காப்ல. எவ்வளவு முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள் எடுத்து எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்காப்ல.
ரஞ்சித் அவர்களை இந்த வாரம் அசைக்க முடியாது, அடுத்த வாரம் அசைக்கவே முடியாது. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்த வாரம் ரஞ்சித் கண்டிப்பா வெளியே போக மாட்டார். ஓகேவா? அதனால உறுதியாக சொல்ல முடியும். அடுத்த வாரம் கேப்டன் வெளியே போக முடியாது, நாமினேஷன் வர முடியாது. அதே மாதிரி மஞ்சரி மஞ்சரி அவர்களுமே அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ வாங்கிட்டாங்க. ஸோ இந்த வாரமும் கண்டிப்பா சேவ் ஆயிருவாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் அடுத்த வாரம் நாமினேஷன் இருக்க மாட்டாங்களா? ஸோ வீட்டுக்குள்ள யார் மேல ஓட்டுகள் போடன்னு தெரியாம தவிப்பாங்க. ஏன்னா போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் எல்லா வாரமும் கவுண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மஞ்சரி மேல மட்டுமே ஒரு எட்டு ஓட்டு ஏழு ஓட்டு ஆறு ஓட்டுன்னு குத்தி மலர்த்திட்டாங்க. ஸோ வரவோ வரப்போற வாரம் மஞ்சரி நாமினேஷன் இல்லைன்னா இவனை எங்க கொண்டு ஓட்டுகளை போட போறான்னு தெரியல. அதே மாதிரி ரஞ்சித் நாமினேஷன் வர முடியாது. ஸோ மொத்த ஓட்டுகளுமே பெரிய பெரிய தலை மேல போய் உள்ள போகுது. எவன் அத்துக்கிட்டு வெளியே போகணும்னு நமக்கு தெரியாது. ஸோ அடுத்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் டம்மி டிக்கெட் எதுவும் வெளியே போக போறது இல்ல, பெரிய பெரிய டிக்கெட்ல ஏதோ ஒன்று வெளியே போகணும்னு எனக்கு தோணுது. ஸோ அடுத்த இடத்துல யாரு இருக்காங்கன்னா ஒன்பதாவது இடத்துல ரயான் இருக்காப்ல, ஒரு முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள். ரயான் அவர்கள் எனக்கு தெரிஞ்ச அபிஷியல் ஓட்டுகள் எடுத்ததா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ ரயான் அவர்கள் சேவ் ஆயிடுவார் எனக்கு தோணுது. இருந்தாலுமே இருந்தாலுமே இந்த இடத்துல ஒன்று சொல்றேன், ரயான் இன்னும் கொஞ்சம் ஆடணும். ஜாக்லின் கீழே இருக்க மாதிரி பக்காவா தெரியுது. ஜாக்லின் பேசுறது பயங்கரமா தலையாட்டுறாரு. ஜாக்லினுக்கு சப்போர்ட்டா நிறைய இடத்துல தேவையில்லாம குரல் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் மாத்தி ரயான் கொஞ்சம் தனக்கான தனி கேம் போட்டா நல்லா இருக்கும். முன்னாடியே சௌந்தர்யா வந்து அட்வைஸ் பண்ணிருப்பாங்க, ஜாக்லின் சொல்றதை மட்டும் ஆடாத, ஜாக்லின் கீழே இருந்த மாதிரி இருக்கு, டீம் இருந்தா டீமை பத்தி யோசிக்கலாம், பட் இருந்தாலுமே டாஸ்க் வருமா நமக்கு தனியாக ஆடணும், ஸோ புரிஞ்சுக்கோன்னு சொல்லி முன்னாடியே அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்வைஸை சௌந்தர்யாவும் எடுத்துக்கணும், ரயானும் எடுத்துக்கணும் நான் சொல்றேன். பார்க்கலாம். பத்தாவது இடத்துல Tharsika, பதினோரு இடத்துல நம்ம ஆனந்தி, பன்னெண்டாவது இடத்துல நம்ம சாச்சனா. ஓகேவா? இந்த மூணு பேரும் கண்டிப்பா டேஞ்சர் சோன் தான். Tharsika, ஆனந்தி, சாச்சனா, இந்த மூணு பேர்ல இருந்து யார் ரெண்டு பேர் வெளியே போனாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். உண்மையா சொல்றேங்க, இந்த மூணு பேர்ல இருந்து யார் ரெண்டு பேர் வெளியே போனாலும் நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் ஆவேன். இந்த இடத்துல யார் ரெண்டு பேர் கண்டிப்பா வெளியே போனா நான் வெடி போட்டு கொண்டாடுவேனா. இந்த சாச்சனாவும் தர்ஷிகாவும் இந்த வாரம் மட்டும் வெளியே போயிட்டாங்கன்னா உண்மையா சொல்றேன் ப்ரோ, நான் வெடி போட்டு கொண்டாடுவேன். வெடி போட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன் ப்ரோ. இப்போ நீங்க பதிவு பண்ணி வச்சுக்கலாம், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சாச்சனா, Tharsika இவங்க மட்டும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா நான் அவுட் வாங்கி கொளுத்துறேன். ஒரு அறுபது ரவுண்ட் வாங்கி கொளுத்திருமா, ஒரு அறுபது ரவுண்ட் வாங்கி கொளுத்தி டம் டிம் டாமார் டிமார்னு வெடிச்சு உங்களுக்கு வீடியோவா போடுறேன். முடிஞ்ச அந்த ரெண்டு பேர்த்துக்கு வெளியே போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு லட்டுன்னு சொல்லிட்டாங்க, கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசை அப்படின்னு. இந்த ரெண்டு லட்டு இந்த ரெண்டு லட்டா இருக்கணும். முக்கியமா எங்க அக்கா ரவா லட்டு வேற கிண்டுனாங்க இன்னைக்கு. சோ அவங்கள தூக்கி வெளியே போட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுக்கான கண்டென்ட் எங்களால பார்க்க மாட்டா. கன்றாவியை தூக்கி வெளியே போடுங்கடா. எளவு தம்பி தம்பின்னு தம்பி கூட ஒரு இளவு கண்டென்ட் பண்ணிட்டு அது பண்றது இருக்கே, எம்மாடி அம்மா தாங்க முடியலடா சாமி. எனக்கு தெரிஞ்சு Tharsika, சாச்சனா அவுட், இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனா எனக்கு நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம Kamal போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.